இளையராஜா வெளியேற்றம். ஸ்ரீ வில்லிபுத்தூர் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய சென்ற இசையமைப்பாளர் இளையராஜா வெளியேற்றம். கோவில் கருவறைக்குள் நுழைந்ததைக் கண்டு பக்தர்கள் முகம் சுளித்ததால் வெளியேற்றிய ஜீயர்கள். நூஹ் நபி காலத்திலேயே ஆதிக்க ஜாதிகளின் கொட்டம் கொடி கட்டி பறந்திருக்கிறது. நூஹ் நபி அவர்கள் ஆதிக்க ஜாதிகளுக்கு அடிபணியாமல் மனிதகுல சமத்துவத்தை நிலைநாட்டினார். அதற்கு பிறகு ஒவ்வொரு இறைத்தூதர் காலத்திலும் இதே கதைதான். இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் ஆதிக்க ஜாதியினரான குறைஷிகள் அதைத்தான் கூறினர். முஹம்மதே, எங்களில் இழிந்தவர்களும் தாழ்ந்தவர்களும் தாம் உங்களை பின்பற்றுகிறார்கள். அவர்களை விரட்டினால் நாம் உங்களுடன் பேசத் தயாராக இருக்கிறோம் என்றனர். நபிகளார் இசையவில்லை. ஒருபோதும் எளிய மக்களை விரட்ட முடியாது என்றார் உறுதியாக. மனிதகுல சமத்துவம், வழிபாட்டில் சமத்துவம் இவையே இஸ்லாமிய வாழ்வியலின் உயிர்மூச்சு. உள்ளூர் பள்ளிவாசலில் இருந்து உலகின் முதல் ஆலயமான மக்காவிலுள்ள காபா ஆலயம் வரை இந்த சமத்துவத்தை இன்றும் உயிர்த்துடிப்புடன் காணலாம்.
சமீபத்தில் நடந்த சம்பவம், தந்தைக்கு கோவில் கருவறையில் உள்ளே அனுமதி கிடையாது. இஸ்லாத்தை ஏற்ற மகனுக்கு எந்த ஒரு ஏற்ற தாழ்வும் இல்லாமல் முஸ்லிம்களின், இன்னும் சொல்லப்போனால் பல முஸ்லிம்களின் கனவாக இருக்கக்கூடிய காபத்துல்லாவையும் மதினா நகரத்தையும் தொழுகை முடித்து தொட்டு பார்ப்பதற்கு இறைவனால் கிடைத்த வாய்ப்பு. மகன் அடைந்த இன்பத்தை தந்தை பெறுவாரா? மனிதர்கள் மத்தியில் பிறப்பால் ஏற்றத்தாழ்வு இல்லை, அனைவரும் சமமே என்கிறது இஸ்லாம். இஸ்லாம் அழைக்கிறது சமத்துவத்தை நோக்கி.
ஒரு கருப்பர் வெள்ளையரை விடவும் ஒரு வெள்ளையர் கருப்பரை விடவும் உயர்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் கூறினார்கள்.